தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
புனித தலமான ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரை மற்றும் ராமநாத சுவாமி கோவில் அருகே சட்டவிரோதமாக மது விற்பனை நடப்பதால் கோவிலுக்கு வரும் பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் வேதனை அடைந்துள்ளனர். நாட்டின் முக்கிய புனித தலங்களில் ராமேஸ்வரம் முக்கிய இடம் வகிக்கும் நிலையில் புனிதத்தை கெடுக்கும் வகையில் மதுக்கடைகள் இயங்கி வந்தன. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி ராமேஸ்வரம் தீவில் இயங்கி வந்த பதினோரு மதுக்கடைகளில் ஒன்பது கடைகள் மூடப்பட்ட நிலையில் இப்போது பாம்பனில் மட்டும் இரண்டு மதுக்கடைகள் இயங்கி வருகின்றன. அந்த கடைகளையும் அகற்றி அப்துல் கலாம் பிறந்த ராமேஸ்வரத்தை மது இல்லாத தீவிரமாக தீவாக மாற்ற வேண்டும் என்று கோரி மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தினர். இந்நிலையில் பாம்பன் மது மதுக்கடைகளில் மொத்தமாக மது பாட்டில்களை வாங்கி வந்து ராமேஸ்வரம், தங்கச்சி மடம், தனுஷ்கோடி பகுதிகளில் கூடுதல் விலைக்கு சிலர் சட்டவிரோதமாக விற்பனை செய்வது அதிகரித்துள்ளது. ஒரு மது பாட்டிலுக்கு கூடுதலாக ஐம்பது முதல் நூறு ரூபாய் வரை விலை வைத்து விற்கின்றனர். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரை மற்றும் ராமநாத சுவாமி கோவில் கிழக்கு நுழைவாயில் அருகேயும் மது விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. குடிசை தொழில் போல இதில் நூற்றுக்கணக்கானோர் ஈடுபட்டுள்ளதால் அதிகாலை ஆறு முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை எந்த நேரத்திலும் ராமேஸ்வரம் பகுதியில் மது பாட்டில்கள் தங்கு தடையின்றி கிடைத்து வருகின்றன. இளைஞர்கள், மீனவர்கள் கூடுதல் விலை கொடுத்து மது அருந்தி வருவதால் அவர்களை நம்பியுள்ள குடும்பத்தினர் வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது. இது தவிர இங்கு மது அருந்துவோர் கோவிலுக்கு வரும் பக்தர்களிடமும் சுற்றுலா பயணிகளிடமும் தகராறில் ஈடுபடுவதால் புனித தல தன்மையை ராமேஸ்வரம் இழந்து வருகிறது. எனவே ராமேஸ்வரத்தில் மதுபான விற்பனையை முற்றிலுமாக தடுத்து மீனவர்கள், இளைஞர்களின் வாழ்க்கையை பாதுகாக்க போலீசார், மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.